வணக்கம் நேர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. இன்னைக்கு நம்ம தமிழ் புத்தாண்டு பலன்களை பற்றி பார்க்க போறோம். தமிழ் புத்தாண்டு ஆகப்பட்டது ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி, சித்திரை மாதம் பிறக்கிறது பாத்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி பிறக்குது. இந்த வருடத்தின் பெயர் விசுவாவச வருடம். இந்த வருடத்துல இந்த ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் என்னென்ன மாற்றங்கள் இருக்குது, என்னென்ன பலன்கள் இருக்குது அப்படின்றத நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். இந்த விசுவாவச வருடம் அப்படின்னா என்ன அப்படின்ற போது 60 வருடத்துல 39வது வருடமா வரக்கூடிய வருடம் தான் இந்த விசுவாவச வருடம். இந்த விசுவாவச வருடத்துல எல்லாருக்கும் மனநிலைகள் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதிகமான ஆசைகள், அதாவது போகங்கள், அடுத்து பாத்தீங்கன்னா ஆசைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு டைமா இருக்கும். இந்த காலகட்டத்துல அந்த ஆசையின் காரணமாக மிக அதிகமான இழப்புகளும் சில நிறைய அன்பர்களுக்கு இருக்கும். அதனால போகங்களையும் ஆசைகளையும் நிதானமாக நீங்க வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த வருடம் ஒரு நல்ல ஒரு பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு வருடமாக தான் இருக்கும். அதே மாதிரி எல்லாருக்குமே ஆடம்பர அவசியங்கள், அத்தியாவசியங்கள் அதிகரிக்கக்கூடிய நேரம். ஒரு சின்ன கீழ்த்தர மக்கள்ல இருந்து பெரிய பெரிய அதிபர்கள் வரைக்கும், பெரிய பெரிய பணக்காரர்கள் வரைக்கும் இந்த ஆடம்பர வசதிகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு வருடமாக தான் இந்த விசுவாவச வருடம் எல்லாருக்குமே அமைய போகுது. அப்படி இருக்கும்போது நமக்கு உண்டான ஒரு சின்ன சின்ன தேவைகளும் நிறைவேறக்கூடிய ஒரு புத்தாண்டாக தான் இந்த தமிழ் புத்தாண்டு அமைய போகுது. இந்த தமிழ் புத்தாண்டு பாத்தீங்கன்னா முதல்ல எந்த இடத்துல ஆரம்பிக்குது அப்படின்னு பார்க்கும்போது, காலபுருஷனுக்கு முதல் ராசியில சூரியன் வரும்போது, சூரியன் அங்க உச்சம் ஆகுறாரு. மேஷ ராசியில வரும்போதுதான் இந்த தமிழ் புத்தாண்டு அந்த கணிக்கப்படுகிறது. அப்படியே அந்த காலபுருஷனை ஒவ்வொரு ராசியா தாண்டி வரும்போது அந்த பங்குனி மாதம் அந்த மீன ராசியில வரும்போது அந்த வருடம் முழுமையாக நிறைவு பெற்று அந்த சித்திரை மாதத்தில் மேஷ ராசியில் வரும்போது மீண்டும் அந்த தமிழ் வருடம் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு நிலைதான் இந்த தமிழ் புத்தாண்டு கணிக்கப்படுகிறது. இந்த தமிழ் புத்தாண்டுல இந்த விசுவாவச வருடத்துல என்னென்ன கிரகங்களினுடைய பெயர்ச்சிகள்லாம் இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, முதல்ல குரு பெயர்ச்சி 15ஆம் தேதி மே மாதம் அந்த குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். அடுத்து 19ஆம் தேதி மே மாதம் ராகு கேது பெயர்ச்சி இருக்குது. இந்த இரண்டு கிரகங்களின் பெயர்ச்சிகள் இந்த விசுவாவச வருடத்துல இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா குரு பகவான் இடையில, அதாவது கார்த்திகை மாதத்துல பாத்தீங்கன்னா ஐப்பசி மாதத்துல அந்த குரு பகவான் கடகராசிக்கு பெயர்ச்சியாகி ஒரு மாதம் மட்டுமே அந்த கடகராசியில பெயர்ந்து இருக்கிறார். அதுக்கப்புறம் மீண்டும் மறுபடியும் அந்த மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகி வர்றார். ஒரு மாதத்திற்கு மட்டும் அந்த குரு பெயர்ச்சி அடுத்த ராசிக்கு போயிட்டு திரும்ப பழைய நிலைக்கு வரக்கூடிய ஒரு நிலையாக இருக்குது. ஐப்பசி கார்த்திகை இந்த மாதத்துலதான் அந்த குருவினுடைய பெயர்ச்சி மிதுன ராசியிலிருந்து அந்த கடக ராசிக்கு அமையுது. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த சனியினுடைய வக்ர நிலைன்றது ஒரு 5 மாத காலகட்டத்திற்கு இந்த விசுவாவச வருடத்துல நிலைய நடக்க போகுது. இந்த விசுவாவச வருடத்துல அந்த சனியினுடைய வக்ரம் எப்ப ஆகுறாரு, அவர் மீன ராசியில இருந்து வக்ரம் ஆகக்கூடிய மாதம் பாத்தீங்கன்னா ஆனி மாதத்துல சனி பகவான் வக்ரம் ஆகுறாரு. இது கார்த்திகை மாதம் வரைக்கும் இந்த வக்ர நிலை தொடருது. இந்த சனி பகவானுடைய வக்ர நிலை கிட்டத்தட்ட 5 மாதங்களுக்கு அந்த வக்ர நிலையாக தான் இந்த வருடத்துல இந்த சனி பகவான் இருக்கிறார். இந்த மாதிரியான நிறைய மாற்றங்களோடு இந்த தமிழ் புத்தாண்டாகப்பட்டது பிறக்க போது. இந்த புத்தாண்டுல ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் என்னென்ன மாதிரியான அமைப்புகள் இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். இந்த சேனல்ல முதன் முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வந்துட்டு இருக்கும். மகர ராசி என்பவர்களுக்கு தமிழ் புத்தாண்டாகப்பட்ட விசுவாவச வருடம் மிக நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு வருடம். முழுமையான அந்த சனி பெயர்ச்சின்றது இந்த தமிழ் புத்தாண்டுல உங்களுக்கு விலகி இருக்கு. அதனால ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு நன்மைகளை அளிக்கக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இருக்கும். இந்த மகர ராசியில இருக்கக்கூடிய தொழில் செய்யக்கூடியவர்கள் நீங்கள் வாங்கின கடனை முழுமையாக அடைக்கக்கூடிய ஒரு தருணம். எப்போதுமே கடன் வாங்கி தொழில் செய்யக்கூடாது அப்படின்னு ஒரு முழுமையான நோக்கத்தோடு இருந்த இந்த மகர ராசி என்பவர்கள் கடந்த 2 வருடங்களாக ஜென்ம சனி இருந்தப்ப கூட நான் இவ்வளவு கடன் வாங்கல மேடம், எனக்கு பாத சனியா வந்ததுக்கு அப்புறம் தான் நான் இந்த மாதிரியான ஒரு கடன்ல மாட்டிக்கிட்டேன், என்னால வெளியில வரவே முடியல அந்த கடன்ல இருந்து அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மகர ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டம் அந்த கடனில் இருந்து முழுமையாக வெளியில வரக்கூடிய ஒரு தருணம். முழுமையாகனா என்னுடைய கடன் அளவு எல்லாமே குறைஞ்சிருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கடன் அளவு எப்போதுமே இந்த தொழில் செய்யறவங்களுக்கு குறையவே குறையாது. ஏன்னா தொழில் செய்யறவங்களும் அடுத்தடுத்து உங்களுடைய தொழிலினுடைய வளர்ச்சிக்காக சில விஷயங்களை நீங்க கடன் வாங்கி செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. அதனால கடனுடைய அளவு தேவையான அளவு குறையக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இருக்க போது. இந்த காலகட்டம் இந்த மகர ராசி அன்பர்கள் உங்களுடைய சொத்துக்களை மீட்டெடுக்கக்கூடிய ஒரு தருணம். அதாவது யாராவது ஏலத்துல வச்சிருக்கிறீங்க, இல்ல பேங்க் லோன்ல வச்சிருக்கிறீங்க, அடுத்து ஜுவல்ஸ் ஒரு லோன்ல வச்சிருக்கிறீங்க அப்படின்னா ஏதாவது இருந்தது அப்படின்னா அது எல்லாத்தையுமே மீட்டெடுக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த தமிழ் புத்தாண்டு இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. உங்களுடைய ராசி அதிபதி சனியாகப்பட்டவர் 3ஆம் இடத்திற்கு பெயர்ச்சியாகி வந்தாச்சு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய விரயஸ்தானாதிபதி உங்களுடைய 6ஆம் இடத்திற்கு பெயர்ச்சியாகி போயாச்சு. அதனால இந்த காலகட்டம் குடும்பம் சம்பந்தமாக அதிகப்படியான ஒரு குடும்பத்துக்காக சில விஷயத்துக்காக நீங்க கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை, இல்ல குடும்ப உறுப்பினர்களின் பேரில ஒரு கடனை வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் சில மகர ராசி அன்பர்களுக்கு இருக்கக்கூடும். மகர ராசியில இருக்கக்கூடிய உத்திராடம் நட்சத்திர அன்பர்கள் இந்த காலகட்டம் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு இந்த குரு தசை நடந்துட்டு இருக்கக்கூடிய நேரமாக இருக்கும். இந்த குரு தசை நடக்குது, ஆனாலும் எனக்கு பெரிய அளவுக்கு ஒரு பெரிய நன்மைகளே நடக்க மாட்டேங்குது, உடம்புக்கு ஏதாவது வியாதி வந்துகிட்டே இருக்கு அப்படின்ற மாதிரியாக இந்த உத்திராடம் நட்சத்திர அன்பர்கள் இருப்பீங்க. இந்த சனி ஏழரை சனின பொழுதுல பாத்தீங்கன்னா இந்த உத்திராடம் நட்சத்திர அன்பர்களுக்கு உடம்புல சில பாதிப்புகள் அதிகமாக ஏற்பட்டிருக்கும். எங்கேயாவது விபத்துகள் ஏற்படுவது, இல்ல விபத்துனால உறவினர்களை இழப்பது, கணவன் மனைவிக்குள்ள இல்ல இருக்கக்கூடிய சில விரிசல்கள், இந்த மாதிரியாகலாம் இந்த குரு தசை இந்த மகர ராசியில இருக்கக்கூடிய இந்த உத்திராடம் நட்சத்திர அன்பர்களுக்கு கொடுத்திருக்கோம். இப்போ அதன் மூலமாக இருக்கின்ற நிவர்த்தி தான் இந்த தமிழ் புத்தாண்டுல இந்த விசுவாவச வருடத்துல கொடுக்க போகுது. ஏன்னா குரு பகவான் இந்த கார்த்திகை மாதத்துலயும் ஐப்பசி கார்த்திகை மாதத்துல அந்த கடக ராசிக்கு போறாரு. அதுக்கப்புறம் திரும்பியுமே நம்மளுடைய மிதுன ராசியில வந்துடுறாரு. அதனால அந்த ஒரு மாசம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மாசத்துல இருந்து 2 மாசம் வரைக்கும் இந்த மகர ராசி என்பர்களுக்கு இந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாகக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். நிவர்த்தி, வியாதி நிவர்த்தின்றது இந்த மகர ராசி அன்பர்களுக்கு முழுமையாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். திருவோணம் நட்சத்திர அன்பர்கள் உங்களுக்கு மேக்சிமம் பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல அந்த சந்திரன், செவ்வாய், அடுத்து ராகு, குரு, சனி, சனி திசை இல்ல புதன் திசை இருக்கக்கூடிய ஒரு நண்பர்களாக இருப்பீங்க. இந்த திருவோணம் நட்சத்திர அன்பர்கள் சனி திசை புதன் திசையில எல்லாம் அதிகப்படியாக வெளியூர்களுக்கு செல்லக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கக்கூடிய ஒரு வருடமாக தான் இந்த மகர ராசியில இருக்கக்கூடிய திருவோணம் நட்சத்திர அன்பர்கள். ஏழரை சனியில பொழுது உங்களுடைய இடத்துல இருந்து அதிகப்படியான துன்பங்களை பெற்றுட்டீங்க. இப்போ நீங்க அந்த இடத்த விட்டு இடம் மாற்றுங்க. இந்த தமிழ் புத்தாண்டுல உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகள், நல்ல ஒரு இடம் மாற்றங்கள், நல்ல ஒரு வேலை வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். மேடம், நாங்க ஒரு இடத்துக்கு வேலைக்கு போனாலே அங்க ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்துருது மேடம் எங்களுக்கு, எங்க திருவோணம் நட்சத்திர அன்பர்கள் நாங்க அப்படிதான் இருக்கிறோம் அப்படின்றவங்க, நீங்க உங்களுடைய மன ரீதியாக அந்த வேலையை செய்யக்கூடிய இடத்துல ரொம்ப நேர்மைக்கு அதிகமாக வேலை செய்வீங்க. அதாவது உங்க கூட வேலை பாக்குறவங்க எல்லாம் எப்போதுமே ஒரு அநியாயத்திற்காக கவலைப்படவே மாட்டாங்க. நீங்க மட்டும்தான் அந்த அநியாயத்திற்காக கவலைப்படுவீங்க. அதே மாதிரி அவங்க எல்லாம் ஒரு நேர்குண வழியில வேலை செய்ய மாட்டாங்க. நீங்க ஒரு நேர்மறையாகவே ரொம்ப ஒபீடியண்டா இருக்கணும், ரொம்ப ஹானஸ்டா இருக்கணும், இந்த மாதிரி எல்லாம் நினைச்சு நினைச்சு அந்த இடத்துல இருக்கிறதுக்கு உங்களால இருப்பு கொள்ளாது. அந்த அளவிற்கு மற்றவர்கள் செய்யக்கூடிய தவறுகள்னால நீங்க அந்த இடத்தை விட்டு வெளியேறக்கூடிய ஒரு நபர்களாக தான் இருப்பீங்க. இந்த தமிழ் புத்தாண்டாகப்பட்டது அதற்குண்டான ஒரு நிவர்த்திகளை கடுமையாக முழுமையாக உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்ச ஒரு வாழ்க்கை, உங்களுக்கு பிடிச்ச ஒரு உத்தியோகம், உங்களுக்கு ஏற்ற ஒரு வருமானம், உங்களுக்கு ஏற்ற ஒரு அங்கீகாரம், இதெல்லாமே கிடைப்பதற்கு உண்டான ஒரு வருடமாக தான் இந்த தமிழ் புத்தாண்டு இந்த திருவோண நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்க போகுது. அடுத்து அவிட்டம் நட்சத்திர அன்பர்கள். அவிட்டம் நட்சத்திர அன்பர்கள் ஏழரை சனி எங்களுக்கு ஒண்ணுமே பண்ணல அப்படின்னு மாதிரி தான் சொல்லுவாங்க இந்த மகர ராசியில இருக்கக்கூடியவர்கள். ஏன்னா இவர்களுக்கு ஏழரை சனி ரொம்ப பெரிய அளவுக்கு பாதிப்பை கொடுத்திருக்காது. கும்ப ராசியில இருக்கக்கூடிய அவிட்ட நட்சத்திர அன்பர்களுக்கு தான் அதிகமான பாதிப்பை கொடுத்திருக்கும். மகர ராசியில இருக்கக்கூடிய அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் ஏழரை சனியிலிருந்து எஸ்கேப் ஆகி சில இடத்துல நீங்க போய் இருந்திருப்பீங்க. இல்ல ஒரு டயத்துல ஒரு 6 மாசம் வெளியூர் பிரயாணம் செல்றது, இல்ல ஒரு 6 மாசம் அங்கேயே வேலையிலேயே ஒரு மாற்றம் செஞ்சுக்கிறது, இந்த மாதிரியான சில முன்னெச்சரிக்கையா சில வேலைகள்லாம் நீங்க செஞ்சிருப்பீங்க. அதனால உங்களுக்கு இந்த ஏழரை சனி பெரிய அளவு பாதிப்பை கொடுத்திருக்காது. இந்த தமிழ் புத்தாண்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு வேலை மற்றும் உத்தியோகத்துல, அதாவது தொழில் சார்ந்த விஷயத்துல நிறைய ஒரு மாற்றங்களை கொடுக்க போகுது. ஏன்னா அவங்களுடைய 7ஆம் இடத்துல இந்த மகர ராசி அன்பர்களுக்கு அந்த 8ஆம் இடத்துல கேது பகவான் வருகிறார். 9ஆம் இடத்துல இருந்து விலகி 8ஆம் இடத்துக்கு வர்றதுனால அந்த வேலைக்கு போகக்கூடிய, வெளிநாட்டுக்கு போகக்கூடிய ஒரு யோகங்களும், வெளிநாட்டுல இருந்து சொந்தமா சில தொழில்களை செய்யக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் வசதி வாய்ப்புகளும் ஏற்படக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இந்த அவிட்ட நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்க போது. சுற்றுலா செல்வதற்காக கூட சில பேர் அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் வெளிநாடு போகக்கூடிய ஒரு யோகமான ஒரு காலகட்டமாக இருக்கும் இந்த மகர ராசியில இருக்கக்கூடிய இந்த அவிட்டம் நட்சத்திர அன்பர்களுக்கு. மகர ராசியில பெண்களாக இருக்கிறீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் நீங்க உங்களுடைய சுய சம்பாத்தியத்தின் பேரில் நல்ல ஒரு மதிப்பை உங்களுடைய உறவினர்கள் மத்தியில் பெறக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இந்த தமிழ் புத்தாண்டு இருக்க போகுது. இது வரைக்கும் ஒரு ஏளனமா பேசியிருப்பாங்க உங்களுடைய உறவினர்கள், உங்களுடைய பெற்றோர்கள், உங்களுடைய குடும்பத்தை சார்ந்த நபர்களை. ஆனால் இப்போ இந்த வருடம் நீங்க எடுக்கின்ற சில முயற்சிகள் உங்களுடைய சொந்த தொழிலாக இருக்கட்டும், இல்ல நீங்க வேலைக்கு போகக்கூடிய ஒரு நபராக இருக்கட்டும், இந்த மாதிரியாக எந்த இடத்துல இருந்தா கூட உங்களுடைய மதிப்பும் அங்கீகாரமும் உயரக்கூடிய ஒரு நேரமாக தான், வருடமாக தான் இந்த மகர ராசியில இருக்கக்கூடிய பெண்களுக்கு அதிகப்படியான ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். பெண்கள் எப்போதுமே கொஞ்சம் ரொம்ப சென்சிட்டிவா இருப்பீங்க. மகர ராசியில இருக்கக்கூடிய பெண்கள் யாராவது ஏதாவது சொல்லியாச்சு அப்படின்னா கொஞ்சம் நம்மளால மனசு வருத்தம் தான் பட முடியும், நான் எங்க இந்த குடும்பத்தை விட்டு போகவா முடியும் அப்படின்ற மாதிரியாக அந்த குடும்பத்துக்குள்ளேயே ஒரு சர்க்கிள்குள்ளேயே வாழ்ந்து வாழ்ந்து உங்களால பெரிய அளவுக்கு ஒரு டெசிஷன் எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையா இருப்பீங்க. இப்போ இந்த புது புத்தாண்ட வருடம் ஆகப்பட்டது உங்களுக்குன்னு சில தேவைகளை நிறைவேற்றி கொள்ளணும். நம்ம எனக்குன்னு ஏதாவது ஒரு வேலை வாய்ப்பு செஞ்சுக்கணும், எனக்குன்னு சில வருமானங்கள் செஞ்சுக்கணும் அப்படின்னு உங்களுக்கான சில தேவைகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இந்த மகர ராசி பெண்களுக்கு இருக்க போது. வெளிநாட்டுல உத்தியோகம் செய்யக்கூடியவர்கள், அதாவது வேலை செய்யக்கூடியவர்கள் நல்ல வசதி வாய்ப்புகளோடு உங்களுடைய குடும்பத்தையே ஷிஃப்ட் பண்ணக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் வந்துரும். நிறைய பேருக்கு அங்கிருந்து உங்களுடைய தாய் நாட்டிற்கு வந்து சேரக்கூடிய அமைப்புகளும் இருக்கு. அதாவது அங்க வேலை செஞ்சது போதும், நான் இனிமே எங்களுடைய உள்நாட்டிற்கு போலாமா அப்படின்னு, நான் பிறந்த இடத்திற்கு போலாமா, இந்தியாவுக்கு வரலாமா, இல்ல நீங்க எங்க இருந்து வந்தீங்களோ அங்க போலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா தாராளமா அதற்குண்டான ஒரு அமைப்புகளும் இருக்கு. ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி 3ஆம் இடத்துல இருக்கிறதுனால கொஞ்சம் வெளிநாட்டுல இருந்து உங்களுடைய சொந்த ஊருக்கு, சொந்த ஊர்ல இருந்து வெளிநாட்டுக்கு போகக்கூடிய யோகமான ஒரு காலகட்டமும் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இருக்கு. தொழில் செஞ்சிட்டு இருக்கிறீங்கன்னா தொழில்ல ஒரு அபரிமிதமான ஒரு லாபங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நேரம், லாப அளவு உங்களுக்கு அதிகரிச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதாவது சமூக வலைதளங்களில் உங்களுடைய ப்ராடக்ட்ஸ் அதிகமாக விற்பனை செய்யக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இருக்க போது. வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி, நான் இதுல சொல்லக்கூடிய தசாபுத்தி ரஃபா கால்குலேட் பண்ணி சொல்லியிருப்பேன். உங்களுடைய சுய ஜாதகத்துல இருக்கக்கூடிய தசாபுத்தியை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. எல்லோருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.